அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அது சொல்றாங்க, ஆடத் தெரியலன்னு சொல்லிட்டு போனா அசிங்கமா போகுன்றதுக்காக ஆடத் தெரியாதவர் தெருக்கோணல்னு சொன்னது மாதிரி nirmala sitharaman என்ன சொல்றாங்க, ஆந்திரா தமிழ்நாட்டில் நான் போட்டியிடம்னா பணம் இல்லை.
Because uh, my party president did ask me, would you want to contest from somewhere in the south? Uh, option is yours, Tamil Nadu or Andhra Pradesh. But uh, I don't have that kind of money to contest. I
என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட பணம் இல்லை, இந்தியாவின் நிதியமைச்சர் உங்ககிட்டயே பணம் இல்லைன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சராக கூடிய எல்முருகனுக்கு எப்படி பணம் வந்து சின்ன போட்டி போடுறாரு?
அவர் கேபினெட் அமைச்சர், நிதித்துறை அமைச்சர். அவரை விட மிரிய மிகப்பெரிய சிறிய துறையை வகித்துக் கொண்டிருக்கின்ற முருகனிடம் பணம் இருக்கிறதா?
தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்துக்கள் தான் வாழ்றாங்கன்றீங்கல்ல, உங்களுக்கு இந்துக்கள் மீது நம்பிக்கை இருந்தா, இந்த இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை இருந்தா, நாங்க ராமர் கோயில கட்டிட்டோம், எங்க மோடிக்கு வந்து ஆதரவா மக்கள் வாக்களிப்பாய் நம்பி இருந்தா, அப்ப மதம் இங்கன்னா இஸ்லாமியரா தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கா, கிறிஸ்துவனா தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கா, ஆந்திரால சீக்கிரா தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கான், பௌத்தனா இருக்கான். நீ சொல்ற இந்து ஏன் நம்பி இறங்க மாட்டேன்ற? அப்ப இந்து மதம் என்பது போலியாக கட்டமைக்கப்பட்டது அதானே?
Are you from this community? Are you from that religion? Are you from this? I said, no, I don't think I'm going to be able to do it.
அதே மாதிரி நீங்க பார்த்தா ஃபைவ் ஜில மூன்று லட்சம் கோடி ஊழல். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, எங்களை போன்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், வேற எதிர்கட்சி யாரும் சொல்லல. இதெல்லாம் தானா வெடிச்சு வருது. உச்ச நீதிமன்றம், பல்வேறு அமைப்புகள் இதை வெளியே கொண்டு வந்திருக்கு. நீங்க உங்களால மறுக்க முடியல. நீங்க அம்பலப்பட்டு போறீங்க. நீங்க வந்து பணம் இல்லைன்னு சொல்றீங்களே, மோடி என்றால் மோசடி பெருவழியாகத்தான் இருக்கு அந்த கட்சி. அந்த கட்சியில உட்கார்ந்து பேசுறீங்க. அதோட இன்னைக்கு பெரிய விஷயம், nirmala sitharaman கணவரே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், உலகத்திலே பெரிய ஊழல் கட்சி எதிரான்னு சொன்னா பாஜக தான்.
I think because of the electoral bond issue, the fight is going to be between the B J P and the people of India, understanding that this is the not only the biggest scam in India.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பாக இது மிக முக்கியமாக நட்சத்திர வேட்பாளர் பூரா ஒவ்வொரு ஏரியாவை ஒதுக்கி களம் காங்க. அது பிஜேபி, அதிமுக, திமுக, காங்கிரஸ் என்று எல்லா அரசியல் மிக முக்கியமாக அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதி தேர்வு பண்ணி போட்டியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் nirmala sitharaman வந்து அநேகமாக தமிழ்நாடு எதிர்பார்த்தது, ஆந்திராவை எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து போட்டியிடுவதற்கு வந்து என்கிட்ட பணம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து சாதி மதத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? எப்படி பார்க்குறீங்க?
ஆடத் தெரியாதவருக்கு ஆட தெரியல, டான்ஸ் ஆட தெரியல, தெரு கோணல்னு சொன்னாங்களாம். அது மாதிரி மக்களை சந்திப்பதற்கு தயாரா இல்லாதவர்கள் தான் பிஜேபி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பார்ப்பன தலைவர்கள். ஆர்எஸ்எஸ் காரன் பூராமே நேரடியாக ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவன் தேர்தலில் போட்டியிட மாட்டான். மக்களை சந்திக்க முடியாதவங்க. ஏன்னா மக்கள் விரோதி, மக்கள் விரோத திட்டங்களை பெரும்பான்மையான மக்களுக்கான மூணு சதவீத பார்ப்பனர்களுக்கான நன்மையை கருதி இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள். தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கு எதிரானவர்கள் அவருடைய கொள்கை. நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரை முழுக்க முழுக்க உடம்பு ரத்தம் அனைத்தும் ஆர்எஸ்எஸ் சிந்தனை, ஆர்எஸ்எஸ் ரத்தம். பார்ப்பன கொழுப்பு வர இருக்கு அந்த அம்மாவுக்கு, அதிகார திமிர் வர இருக்கு. அவங்க மக்களை சந்தித்தால் ஏற்கனவே தமிழ்நாடு ஆந்திராவில் நோட்டாவோட கீழே தான் பாஜகவுக்கு ஓட்டு விழுந்துகிட்டு இருக்கு. இதுல இப்படி மோகங்களா வந்தா என்ன ஆகும்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த காரணத்தை சொல்லாம அது சொல்லுவாங்க ஆட தெரியலன்னு சொல்லிட்டு போனா அசிங்கமா போகுன்றதுக்காக ஆடத் தெரியாதவர் தெருக்கோணல்னு சொன்னது மாதிரி nirmala sitharaman என்ன சொல்றாங்க, ஆந்திரா தமிழ்நாட்டில் நான் போட்டியிடணும்னா பணம் இல்லை. சரி, பணம் இல்லை. இப்போ எல்முருகன் மத்திய இணையமைச்சர் போட்டிடுறாரு நீலகிரியில, அப்ப பணம் அவருக்கு எப்படி வந்துச்சு? என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட பணம் இல்லை, இந்தியாவின் நிதியமைச்சர் உங்ககிட்டயே பணம் இல்லைன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சராக கூடிய எல்முருகனுக்கு எப்படி பணம் வந்து நீலகிரியில போட்டி போடுறாரு? அக்கா தமிழிசை எப்படி போட்டி போடுறாங்க? அக்கா தமிழிசை இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் கடந்த தேர்தலெல்லாம் தோத்ததுக்கு என்கிட்ட பணம் இல்லை, அப்ப இந்த தேர்தலில் ஆந்திரா பாண்டிச்சேரியில கவர்னர் இருந்து பணத்தோட வந்து இறங்கிருக்கீங்களா?
போன தேர்தல்
இல்லை, நீங்க சொல்றத பார்த்தா போன தேர்தலை விட்டுட்டேன் பணம் இல்லாம, இந்த தேர்தலில் நான் பணத்தோட இறங்கியிருக்கேன்பா, நான் ஆந்திராவிலையும் பாண்டிச்சேரிலையும் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அக்கா தமிழிசை பேச்சு. அதாவது தேர்தல் செலவுக்கு பணம் என்பது வேறு, ஆனா நீங்க சொல்ற பணம் அதை விட இன்னொன்று nirmala sitharaman என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திரா தமிழ்நாட்டில் வந்து ஜாதி மதத்தை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க. அதெல்லாம் என்ன காரணமா? சாதி மதத்தை மனு தர்மத்தை உருவாக்கிய சதிகார கூட்டம் யார்? நீங்க தானே.
இந்த நான்கு வர்ணத்தை உருவாக்குனது யார்? மனுஸ்கிருதி உருவாக்குனது யார்? இன்னும் அந்த மனுஸ்கிருதி இருக்க வேண்டும் என்று சொல்றது யார்? நீங்க தானே. நீங்க தானே சொல்றீங்க தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சுன்றீங்கல்ல, ஆந்திராவை பிடிப்போம்ன்றீங்கல்ல, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்துக்கள் தான் வாழ்றாங்கன்றீங்கல்ல. உங்களுக்கு இந்துக்கள் மீது நம்பிக்கை இருந்தா, இந்த இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை இருந்தா, நாங்க ராமர் கோயில கட்டிட்டோம், எங்க மோடிக்கு வந்து ஆதரவா மக்கள் வாக்களிப்பாய் நம்பி இருந்தா, அப்ப மதம் இங்கன்னா இஸ்லாமியரா தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கா, கிறிஸ்துவனா தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கா, ஆந்திரால சீக்கிரா தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கா, பௌத்தனா இருக்கா. நீ சொல்ற இந்து ஏன் நம்பி இறங்க மாட்டேன்ற? அப்ப இந்து மதம் என்பது போலியாக கட்டமைக்கப்பட்டது. அதானே nirmala sitharaman சொல்ற வாக்கு, அவங்க சொல்ற வாக்குறுதியை பார்க்கும்போது, அவங்க சொல்லக்கூடிய கூற்றை பார்க்கும்போது எல்லாமே பித்தலாட்டம் பொய் அப்படின்னு தான் இருக்கு. நீ இந்து மதம் என்று போலியாக கட்டமைச்சிருக்கீங்க. அப்ப இந்து மதம் என்பது இல்லை. அப்ப இந்து மதம் பார்த்தா நிர்மலா சீதாராமனை வாக்களிக்கணும்ல. தொண்ணூறு சதவீதம் மக்களான தமிழ்நாட்டில் இந்துக்கள் வாழ்றாங்க. ஏன் அந்த மக்களை பார்த்து ஓடுறீங்க? மதம் ஜாதி பார்க்கறாங்கன்னா மதம்னா இந்து. நீ nirmala sitharaman இந்து, தமிழிசை சவுந்தரராஜன் இந்து, ஏன் ஓடுறீங்க? ரெண்டு காரணமே பொய் காரணம். அவங்க பிறப்பு யாரு? நிர்மலா சீதாராமனுடைய பிறப்பு அப்படின்னு கேட்டா உண்டு கொளுத்தவங்க, உழைக்காமல் உண்டு கொழுக்கக்கூடியவர்கள். பாரதியார் சொல்லுவார், உண்டு கொழுக்கும் பார்ப்பனு பார்ப்பனருக்கு ஒரு நீதியா அப்படின்னு கேட்பார். உழைக்கும் மக்களுக்கு ஒரு நீதி, உண்டு கொளுத்து திரியும் பார்ப்புக்கு ஒரு நீதியான்னு கேட்பாரு. நம்முடைய பாரதியாரே கேட்டிருக்கிறது கேள்வியை. அது மாதிரி நிர்மலா சீதாராமனுடைய வகைரா, உங்களுடைய குலம், நீங்க வந்த பாதை, உங்கள் பாதை எப்படின்னு கேட்டா உண்டு கொளுத்த ஜாதி, உண்டு கொளுத்த இனத்தை சேர்ந்தவர். நீங்க எப்படின்னா உழைக்காமல், இன்னைக்கு புரோகிதர் யார்? நீங்க தானே. அர்ச்சகர் யாரு? ஏன் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் எதுக்குறீங்க? அதுல உழைக்காம வாழணும். கடவுளே பெயரை சொல்லி, மதத்தை சொல்லி, ஜாதியை சொல்லி உழைக்காமல் வாழ்ற கூட்டம் நீங்க. அதனாலதான் இந்த காரணங்களை பொய் காரணங்களை சொல்றீங்க. அது மாதிரி தமிழிசை என்ன சொல்றாங்க, கடந்த தேர்தலில் நான் தோத்ததுக்கு காரணங்கள் பணம் இல்லை. அப்ப நயினார் நாகேந்திரன் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு, எப்படி வெற்றி பெற்றாரு? பணம் கொடுத்து வெற்றி பெற்றாரா? பாஜக இங்க வெற்றி பெறல. எச் ராஜா ஒரு முறை சிவகங்கையில வெற்றி பெற்றாரு, பணம் இல்லாம தானே வெற்றி பெற்றாரு. உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆந்திரா, தமிழ்நாடு, தென் தென் மாநிலங்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் கால் ஊன்ற முடியாது அப்படின்றத பட்டவர்த்தனமா பேசுங்க. அதை விட்டு உப்புக்கு சேப்பில்லாம காரணங்களை மக்கள்கிட்ட சொன்னா எடுபடாது. இதான் உண்மை. இப்ப நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து இப்படியே காரணங்களை பொய் காரணங்கள் சொல்லிட்டு ஏதாவது ஒரு மாநிலத்துல ராஜ்யசபா எம்பியை உட்கார்ந்துக்கிட்டு அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு அமைச்சரா நீடிக்கணும்னு விரும்புறாங்க. யாரோ ஒருத்தர் புரோகிதர வேலையை பார்த்து திதி நடத்திட்டு அரிசி வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க, கல்யாணத்தை நடத்திட்டு அங்க அரிசி வீட்டுக்கு கொண்டு போற கூட்டம், இப்படி வாழ்ற கூட்டம் தானே நீங்க. அப்புறம் எப்படி நீங்க மக்களை சந்தித்து மக்களை சந்திப்பதற்கு உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, என்ன திட்டம் இருக்கு? நீங்க சொல்ற காரணம் ஏத்துக்கிற முடியுமா? மதம் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு ஆந்திராவிலே மதம் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்து மதம் தானே நீங்க. அப்ப நீங்க என்ன மதம்? அப்ப இந்து மதத்துக்காரங்க ஏன் உங்களை ஒத்துக்கிறல? நீங்க மதத்தில் நான்கு வர்ணம் வச்சிருக்கீங்க, இன்னும் படிக்கக்கூடாத ஜாதின்னு சொல்றீங்க, இன்னும் தெருவுக்குள் வரக்கூடாத ஜாதின்னு சொல்றீங்க, இன்னும் கடவுளுக்கு முன்னாடி நிற்கக்கூடாத ஜாதின்னு சொல்றீங்க. அதனால உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதைத்தான் நீங்க சொல்லணும். அதனால பணம் இல்லை, காசு இல்லை. அப்ப இந்தியா முழுக்க இன்றைக்கு மோடி வெற்றி பெற்றிருக்கிறார், போன தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கார், பத்தாண்டுகள் முதல்ல பிரதமரா இருக்காரு. அப்ப பணத்தோட தானே வெற்றி பெற்றிருக்கீங்க, பணத்துக்கு தானே மோடி வெற்றி பெற்றார், பாஜக வெற்றி பெற்றது. அந்த காரணம்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம். காரணம் என்னன்னு கேட்டால், பாஜகவை தென் தமிழ்நாடு, நம்முடைய தென் மாநிலம், திராவிட நாடு புறக்கணிக்கிறது. காரணம் உங்களுடைய மனுதர்ம கொள்கை. இதான் உண்மை. ஊழல் பேர்வழி நீங்க. இன்னைக்கு தமிழிசை சொல்றாங்க, இது தேர்தல் பத்திரத்துல முறைகேடுன்னு சொல்ல முடியுமா? அதை எப்படி சொல்ல சொல்லக்கூடாதுன்றீங்க? நீங்க கவர்னரா இருந்திருக்கீங்க, படிச்சிருக்கீங்க, ஒரு டாக்டர், உங்களுக்கு தெரியாதா? அதை விட இன்னொன்னு சொல்றீங்க, குடும்ப அரசியல். குடும்ப அரசியல்னா அப்ப நீங்க எப்படி குமரியானந்தன் மகள்ன்றதை வச்சு தானே வெளி உலகம் உங்களுக்கு தெரியும். குமரியானந்தன் மகள் காங்கிரஸ் இருந்தா மட்டும் இல்லை, நீங்க பிஜேபியின் அடையாளமே குமரியானந்தன் மகள் தானே நீங்க. ஆனா குடும்ப அரசியலை பத்தி பேசுறதுக்கு பிஜேபிக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. ஊழலை பற்றி நீங்க தான், நீங்க nirmala sitharaman சொல்லி டி டி கிருஷ்ணமாச்சாரி காலத்துல நீங்க பாருங்க, ஊழலின் உறைவிடம் பார்ப்பனர்கள் தான். அதனால நிர்மலா சீதாராமனுடைய காரணங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம். மக்களை சந்திப்பதற்கு துப்பில்லாத, வக்கில்லாத, தெம்பில்லாத, திறமை இல்லாத மக்கள் விரோத கூட்டம் nirmala sitharaman கூட்டம்.
இல்லை சார், அவங்க பத்து நாளாக யோசித்தோம், பத்து நாளாக யோசிச்ச பிறகு கூட அந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன், பணமும் இல்லை, மக்கள் சாதி மதம் பார்க்குறாங்கிற கொஞ்சம் கூட ஒன்றும் இல்லை.
அதாவது தேர்தல் பத்திரம் ஊழல் இல்லைன்னு, அது ஊழல் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க நம்முடைய அக்கா தமிழிசை சொல்றாங்க. nirmala sitharaman பத்து நாளா யோசித்து பணம் இல்லாதனாலதான் நான் தேர்தலில் போட்டியிடுது. எவ்வளவு வெக்கக்கேடான விஷயம், எவ்வளவு ஒரு மானக்கேடான விஷயம். நான் என்ன கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, இடதுசாரி கட்சிகள் நாங்கள் ஊழல்னு சொல்லலை. உச்ச நீதிமன்றமே தலையிட்டு பத்திரப்பதிவு நம்முடைய தேர்தல் பத்திரத்துல கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல நீங்க வந்து இடியை வச்சு, அமலாக்கத்துறையை வச்சு, வருமான வரித்துறையை வச்சு மிரட்டி மிகப்பெரிய தொழில் செய்யக்கூட மிரட்டி பணம் சம்பாதிச்சிருக்கீங்கன்னு சொல்லி இன்றைக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இடி எதுக்கு இருக்கு? தேர்தல் பத்திரத்துல உங்களுக்கு கோடான கோடியை கொள்ளையடிச்சு தர்றதுக்கு இடி, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ இத்தனையும் தன் கைப்பாவையாக ஒன்றிய அரசு வைத்துக் கொண்டு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி உச்ச நீதிமன்றம் தலையிட்டு மாண்புமிகு நீதியரசர் சந்திரசூட் தலைமை நீதிபதி அவர்கள் தலையிட்டு வங்கிக்கு குட்டு வச்சு வங்கி க வாய்தா கேட்டாங்க. உடனே நீ லிஸ்ட்டை கொடுன்னு சொல்லி வாங்கி இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கீங்களே ஏமா நிர்மலா. அதே மாதிரி நீங்க பார்த்தா ஃபைவ் ஜியில மூன்று லட்சம் கோடி ஊழல். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, எங்களை போன்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், வேற எதிர்கட்சி யாரும் சொல்லல. இதெல்லாம் தானா வெடிச்சு வருது. உச்ச நீதிமன்றம், பல்வேறு அமைப்புகள் இதை வெளியே கொண்டு வந்திருக்கு. நீங்க உங்களால மறுக்க முடியல. இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கீங்க. நீங்க வந்து பணம் இல்லைன்னு சொல்றீங்களே, ஆனா தமிழிசை ஒத்துக்கிட்டாங்க. கடந்த கால தேர்தலில் நான் பணம் இல்லாதனால தோத்து போனேன், இந்த தேர்தல்ட்டாங்க. அப்ப எப்படியோ பணம் வந்துருச்சு, அதான் உண்மை. வாங்க பார்ப்போம் களத்துல. அது மாதிரி நீங்க இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏர்டெல் இப்போ வந்திருக்கு செய்தி, இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி கொள்ளை. இதெல்லாம் எப்படி நீங்க வந்து இல்லைன்னு சொல்ல முடியும்? டூ ஜியை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, டூ ஜியில தான் கனிமொழியும் ராஜாவும் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஃபைவ் ஜியில அடிச்சுட்டு கிடப்ப மூணு லட்சம் கோடி இல்லையா? மோடி என்றாலே மோசடி பேர்வழி, மோடி என்றால் மோசடி பேர்வழியாகத்தான் இருக்கு அந்த கட்சி. அந்த கட்சியில உட்கார்ந்து பேசுறீங்க. அதோட இன்னைக்கு பெரிய விஷயம், நிர்மலா சீதாராமனுடைய கணவரே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், உலகத்திலே பெரிய ஊழல் கட்சி எதிரான்னு சொன்னா பாஜக தான். கொள்ளையோ கொள்ளை, நீங்க வரக்கூடாது, வந்தா நாடு பெரும் ஆபத்துக்கு பெரும் சொல்றாரு சுப்பிரமணிய சாமி சொல்றார். நீங்க பெரிய வெக்கக்கேடு. பாரதிய ஜனதா கட்சியுடைய முதுபெரும் தலைவர் சுப்பிரமணிய சாமி அவரே வந்து நிதியமைச்சருக்கு கையாளாக தெரியல. எப்படி கையாளாக தெரியல? இத்தனை கோடி இத்தனை கோடி கொள்ளை ஊழல்.
திரும்ப திரும்ப சாதி மதத்தை காரணம் காட்டுறாங்களே, அது எப்படி?
அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்துக்கள் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சொல்றாங்க. அப்ப உங்களுக்கு இந்து மதம் இல்லையா தமிழ்நாட்டுல? அது மாதிரி நீங்க உழைக்காமல் உண்டு கொடுக்கக்கூடிய பரம்பரையில் வந்தவர் nirmala sitharaman. உழைச்சே இருக்கிறவன் தான் நம்முடைய ஒடுக்கப்பட்ட சமூகம். அதனாலதான் எல்முருகனை கூப்பிட்டு நீலகிரி நிக்க சொல்லிருக்கீங்க. அப்ப உங்ககிட்ட தான் பணம், நம்முடைய எல்முருகன்கிட்ட பணம் இருக்கா? இல்ல அவருக்கு பெரிய சாதி பலம் இருக்கா? இல்ல அவர் இந்து மதம்ன்றதுனால அவர் மக்களை ஒத்துக்கிற போறாங்களா? என்ன அடிப்படையில் அவரை நீங்க பேசுறீங்க? அவருக்கு என்ன இருக்கும், உங்ககிட்ட என்ன இல்லை? நீங்க நிதியமைச்சர், அவங்க சாதாரண ஒரு இணையமைச்சர் தான். அவர் எப்படி கொண்டு வந்து, அதான் உழைக்கக்கூடியவன் உழைச்சே ஆளு, நாங்க வந்து உழைக்காம நுங்குதுன்ற ஆளு அப்படின்றதா நிர்மலா சீதாராமனுடைய கூற்று.